மீட்ரு அதாவது அதாவது ஈக்குவல் டு ஒன் மீட்ரு அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த வரைக்கும் பார்த்துக்கோங்க டிசைன்ஸு எல்லாமே இருக்கும் கருப்பு வெள்ளை வராது அதாவது நீங்கள் ப்ளைன் ப்ளவுஸ் கொடுக்குற ரேட்டுக்கு நீங்கள் டிசைன் ப்ளவுஸு ஃபேன்சி ப்ளவுஸே கொடுக்கலாம் சரி மீட்ரு ஸ்டார்டிங் ரேட்டு அறுபது ரூபாலேருந்து இருக்குது இல்லை சார் எனக்கு இதோட கொஞ்சம் ஜாஸ்தி அளவு வேணும்னா அந்தாங்க ஒரு மீட்ரு எழுபது ரூபா ஐம்பது பீஸ் வெளியில் ரீட்டைல எடுக்கிற காசுக்கு என்கிட்ட குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு பீஸ் எடுக்கலாம் வரும் இதுவுமே ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் அறுபது ஜாஸ்மின் காட்டன் இது வந்து பட்டர் சேலை மேட்ச்சிங்கு இது நீங்கள் ரீட்டைல் கடலில் எடுத்தீங்கன்னா அறுபது ரூபா வரும் நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து வெறும் நாற்பது ரூபால போடுவோம் ஆரி ஆரியூருக்கு இதில் தான் போ போடுறாங்க இதுக்கு வந்து பியூர் பட்டர் சில்க்கு உங்களுக்கு வந்து வெறும் அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும் வரலஜீ நோம்புக்கு பத்தாயிரம் பீஸ் ஆர்டர் போட்டிருக்கேன் இதுல பத்தாயிரம் பீஸ் இதுல பத்தாயிரம் பீஸ் நல்லா போகும் வரலட்சுமி ஆல்ரெடி நம்ம ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா பாருங்க கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் என் நம்பரை குறிச்சிட்டு ஃபோன் பண்ணுங்க நீங்கள் இன்னும் கொஞ்சம் ப எடுத்தா என்ன என்னால் தர முடியுமோ நான் உங்களை நான் பண்ணித்தரேன் இதுக்கு இது வந்து பிளைன் பார்ட்ரு அறுபது ரூபாய்க்கே எல்லா கலர்ஸுமே வந்துடும் அதே மாதிரி எல்லா பார்டருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும் அதான் நூற்றி இருபது ரூபாலேருந்து எல்லா ஐடிஸும் பண்ணிட்டு இருக்கோம் வித் பேக்கெட்டோடயே வந்துடும் ஸ்டால் நைட்டி ரொம்ப ட்ரெண்டிங்காக போகும் வெல்கம் வேர்ஸ் நான் தான் உங்கள் விநாயகர் கற்பி இருந்து பாபு பேசுகிறேன் நம்ம கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூர் நாச்சியார் கிடைக்கும் ஏக அகமத் கிடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா இருக்கும் அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கற்பி சென்டர் ஆல்ரெடி நம்ம வந்து ப்ளவுஸ் பீஸ்க்கு ஜாயின் சாரீஸ்க்கு இதுக்கெல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி மின்னோவு ஆடி ஆஃபர் வந்துட்டுருக்கனால இப்போ அதுக்கான ஐட்டங்கள் வந்து நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில் தான் வந்தேன் அதனால தான் நியூ கலெக்ஷன்ஸு ப்ளவுஸ் பெட்டில் நிறையா இருக்குது வியாபாரம் பண்ணுறவங்க வச்சு கொடுக்குறவங்களுக்கு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நிறையா க கலெக்ஷன்ஸும் கொண்டாந்துருக்கோம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொண்டாந்துருக்கோம் என்னென்ன ரேட்டில் கொ கொண்டாந்துருக்கோன்றதை இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஓகேவா இப்போ நம்ம ஹோல்சேலுக்கு வரலட்சுமி மின்ன வச்சு கொடுக்குறதுக்கு ஒரு ப்ளவுஸ் வந்து இருபது ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம் உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் வச்சு கொடுக்குறதுக்கு ஆடி ஆஃபருக்கு எண்பது சென்டிமீட்ரு இருபது ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம் இது வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல் தான் இதில் ஒரு மீட்ரு எடுத்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இது வந்து ப்ளைம் ப்ளவுஸு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம டூ பை டூ பண்ணுறோம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது சென்டிமீட்ரு வெறும் நாற்பது ரூபாலேருந்து ஆரம்பிக்கிறோம் இந்த வரைக்கும் பாருங்கள் அதாவது ஃபுல் ஆயில் வேணும் சார் நாற்பது ரூபாலேருந்து எண்பது சென்ட்மீட்டர் ஆரம்பிக்கிறோம் இது இந்த மாதிரி பேக்கிங்கும் வரும் இந்த மாதிரி பேக்கிங்கும் வரும் இது ஒரு ஆர்டர் காண்டி இந்த மாதிரி பேக்கிங் போட்டிருக்கோம் நான் நான் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் தான் இருக்கு இல்லைங்களா ஐம்பது ஐம்பது பீஸு அப்படி வந்துடும் உங்களுக்கு வந்து வச்சு கொடுக்குறதுக்கு கருப்பு வெள்ளை இல்லாம கொடுத்துருவோம் இது ஃபுல் ஆயில் இதுவுமே உங்களுக்கு இந்த பேக்கிங்லேயும் வரும் இந்த பேக்கிங்லேயும் வரும் இது வந்து உங்களுக்கு எண்பது சென்டிமீட்ரு நாற்பது ரூபா ஒரு மீட்ரு ஐம்பது ரூபாலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும் இது நாற்பது ஐம்பது அறுபது உங்களுக்கு என்ன ரேஞ்சுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளைன் ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸு உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பாருங்க பியூர் காட்டனு டிசைன் பிளவுஸு புடவை அகலத்துல எண்பது சென்டிமீட்ரு அதாவது ஒரு மீட்டர் அளவுக்கு தைக்கலாம் உங்களுக்கு வந்து ஐம்பது ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறோம் பாருங்க எதுலேயுமே கருப்பு வெள்ளை வராது டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும் ஒரு ஒரு கட்லையும் ஒரு ஒரு இதாக வரும் ஒரு பவுச்சில் வந்து இருபத்தஞ்சி வரும் எண்பது சென்டிமீட்ரு அதாவது அதான் ஈக்குவல் டு ஒன் மீட்ரு அறுபது ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்றோம் பாத்துக்கோங்க டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும் கருப்பு வெள்ளை வராது கருப்பு வெள்ளை அப்படியே இருந்தா கூட நீங்க ஆர்டர் சொல்றப்ப நான் உருவிடுவோம் கலர்ஸ் எல்லாமே ஃபேன்சி கலரு எல்லா டிசைன்ஸும் டு டிசைனு எல்லாமே பியூர் காட்டனு அதாவது நீங்க பிளைன் ப்ளவுஸ் கொடுக்குற ரேட்டுக்கு நீங்க டிசைன் ப்ளவுஸு ஃபேன்சி ப்ளவுஸே கொடுக்கலாம் கலம் கறி புடவகலத்துல எண்பது சென்டிமீட்ரு ஸ்டார்டிங் ரேட்டு அறுபது ரூபாய்ல இருந்துருக்கு இல்லை சார் எனக்கு இதோட கொஞ்சம் ஜாஸ்தி அளவு வேணும்னா அந்தாங்க ஒரு மீட்ரு எழுபது ரூபா இது நம்மள்ட்ட நீங்கள் வாங்கி வியாபாரம் பண்றவங்களுக்கும் உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு போகும் நீங்கள் தாராளமாக நூறு ரூபாய்க்கு விற்கலாம் அதே மாதிரி இப்போ வரலட்சி உணவுக்கு ஐம்பது பிட்டு நூறு பிட்டு எடுக்கிறவங்க இது வெளியில கடையில் எடுத்துக்கலாம் தொண்ணூறு ரூபாய் ரூபாய் வரும் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட்டு வரும் அறுபது ரூபா உங்களுக்கு வந்து ஐம்பது பீஸ் வெளியில் ரீட்டைல எடுக்கிற காசுக்கு என்கிட்ட குறைஞ்சபட்சம் எழுவத்தஞ்சி பீஸ் எடுக்கலாம் இந்த இக்கட் டிசைனு டிசைன்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையாக வரும் இல்லை சார் எனக்கு இந்த மாதிரி உருவம் வேணாம் ஃப்ளவராக வேணா கூட நாங்கள் ஃப்ளவராகவும் இந்த மாதிரி ஃப்ளவராகவும் கொடுத்துருவோம் எல்லாமே நல்லா போகுது ஃப்ளவரும் போகுது டிசைன்ஸும் நல்லா போகுது உருவ வேண்டவங்க உருவாக எடுத்துக்கலாம் வேறு ஃப்ளவராக வேண்டவங்க ஃப்ளவராக எடுத்துடலாம் மருத்துவம் சொல்ற கருப்பு வெள்ளை இல்லாமல் வேணுன்றவங்க வியாபாரம் பண்ணுறவங்க கருப்பு வெள்ளை கேட்பீங்க அவங்களுக்கு கொடுத்துருவோம் இது மாதிரி வச்சு கொடுக்குறவங்களுக்கு க கருப்பு வெள்ளை இல்லாமல் கொடுக்குறோன்னா இது மாதிரி கொடுத்துடலாம் ஓகேங்களா இது களம் கறி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செக்ஸ் பேட்டன் நல்லா போகுது இதுமே புடவை அகலத்தில் எண்பது சென்டிமீட்டரு ஒரு மீட்டர் அளவுக்கு தைக்கலாம் வெறும் அறுபதுருவா தான் ப்யூர் காட்டன் பியூர் காட்டன் காட்டன் இது வந்து ஆந்திரா இறக்குமதி ஆந்திரால இருந்து ஆந்திரா கோட்டா செல காட்டன் வருது இல்லைங்களா அந்த ஊர்ல இருந்து வர்ற பியூர் காட்டன் உங்களுக்கு மெட்டீரியல் வரும் இது வந்து பியூர் காட்டன் நான் காட்டன் மட்டுமே தாராளமா இன்னொரு ஸ்பெஷல் ஒரே கலர்ல ஒரே பீஸ்ல வந்து அஞ்சு கலர் ஆறு கலர் மிக்சிங் ஆகும் அதனால நீங்கள் உங்கள்ட்ட அமையாத மேட்சிங்கு அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக அதை எடுத்து போட்டுக்கலாம் ஓகே இதுமே ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் அறுபது ரூபா தான் இது வேற மெட்டீரியலு இது இது வேற மெட்டீரியல் ஆனால் எல்லாமே காட்டன் தான் எல்லாமே காட்டன் தான் ஒரு மீட்டர் அளவு தான் எதுவுமே இப்போ இந்த வட்டம் நாங்கள் எண்பதே பர்ச்சேஸ் பண்ணலை ஏன்னா கஸ்டமர்ஸ் எல்லாருமே ஒரு மீட்டராக கேட்குறாங்கனால ஒரு மீட்ரு ப பண்ணியிருக்கோம்

நீங்கள் ஆன்லைனில் கேட்டாலுமே நான் பண்ணி கொடுத்துறோம் நீங்கள் நேரில் வர வேண்டியது கிடையாது நேரில் இங்கே லோக்கல் இருக்காள் வரணும் வாங்க அப்படி இல்லை சார் எனக்கு ஆன்லைனில் வேணும் இத்தனை விட்டு வேணும் இந்த ரேட்டில் வே வேணும்னிங்கன்னால் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது நீங்கள் கால் பண்ணுங்கள் நான் உங்கள்கிட்ட கேட்டு நான் போட்டு விட்றேன் தாங்க அடுத்து பட்டர் சில்கு இது எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்ப நீங்க ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு ஆரியூர்க்கு போட குடுக்குறீங்க இல்லையா அது வந்து இந்த துணியில தான் போடுவாங்க ஆரிய ஊருக்கு இதுலதான் போ போடுறாங்க இதுக்கு வந்து பியூர் பட்டர் இருக்கு உங்களுக்கு வந்து வெறும் அறுபது ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகும் மீட்டர் அறுபது ரூபாய் இதே நீங்க ஷோரூம்ல எடுத்தீங்கன்னா நூத்தி நாற்பது ரூபா பட்டர் இருக்கு கிராஸ் கலர் பட்டுச்சல கலர் எல்லாமே வந்துடும் துணியை கூட நீங்க தொட்டு பார்த்தாலுமே தெரிஞ்சிடும் செம்மையா இருக்கும் ப்யூர் பட்டர் ஏன் நம்ம பட்ஜெட் தானே சார் எனக்கு ஐம்பது ரூபாய்க்குள்ளோ ஒரு நூறு பீட்டு கொடுக்கலான் இருக்கேன் அறுபது ரூபாய்க்கு நூறு பீட்டு நீங்க எது உங்களுக்கு சாய்ஸோ நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம் நீ சப்போஸ் மினிமம் எடுக்கணும் அப்படின்னா ஒரு பத்து வீசி இருபத்தஞ்சி பீஸ் வரைக்கும் பண்ணலாம் இருபத்தஞ்சு பீஸ் பண்ணலாம் இல்ல அவங்க ஃபோன் பண்ணட்டும் நம்ம பேசி அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு எவ்வளவு வேண்டத நீங்க சொல்லுங்க தகுந்த மாதிரி பா பா பண்ணித் தரோம் ஏன்னா ஒண்ணு பன்னெண்டு பீஸ் பேக்கிங்லாம் எல்லாம் வரும் இல்லையா அப்போ பன்னெண்டு பீஸே கொடுப்போம் அதனால ஒண்ணும் இல்ல இந்த ஒருக்கு பாருங்க இதுல இதுலமே கலர்ஸ் இந்த ஒருக்கு பாருங்க இந்த ஒருக்கு பாருங்க இதோட கலர்ஸ் தான் எல்லாமே இந்த பீஸ் இருபத்தஞ்சு பீஸ் ஒரு கட்டலை அப்படியே ஒரு கட்டலை ஆமா எல்லா கலந்துருக்கும் எல்லாமே கலருக்கும் பிளாக் ஒயிட் வராது அதே மாதிரி நாற்பது ரூபா சொன்னோம் இல்லையா அந்த துணியில உள்ள கலர்ஸ் இது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு இது இருபத்தஞ்சு தான் இது வந்து இப்படி சின்ன மடிப்பா இருக்கனால மொந்தையா செய்யுது இது வந்து பெரிய மடிப்பா இருக்கா இந்த இருக்க இதுலயுமே கலர்ஸ் பாருங்க இந்த பாருங்க எல்லாமே பக்காவா இருக்கும் இதுல மட்டும் இந்த வரலட்சி நோம்புக்கு பத்தாயிரம் பீஸ் ஆர்டர் போட்டிருக்காங்க இதுல பத்தாயிரம் பீஸ் இதுல பத்தாயிரம் பீஸ் நல்லா போகும் வரலட்சுமி கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா இருந்தாங்க இது பாருங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து இல்ல கறி இல்ல சிக்கன் பிரிண்ட் பிரிண்ட் சிக்கன் பிரிண்ட் சொல்லுவாங்க நான் ஒன்னொன்னா கொடுக்குறேன் என்ன ஸ்பெஷல் ஜோலி காமிக்கிறேன் இது சாதாரண இந்த மாதிரி இப்போ நான் ஒரு பிரிண்ட்டு காமிச்சேன் இல்லையா அந்த மாதிரி பிரிண்ட் இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து எம்போஸ் இருக்கும் இந்த ஒரு பார்த்தீங்களா ஆமாம் இது வந்து உங்களுக்கு வந்து மீட்டர் வந்து ஃபைவ் ருபீஸ் எதுவுமே சார் நல்லா இருக்கும் சார் ராயலா இருக்கும் டிசைன்ஸ் பிரிண்ட் தான் பிரிண்ட்ல வந்து பட் அந்த டிசைன்ஸ் நல்லா இருக்கும் எழுபத்தஞ்சு கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் நீங்க எதுனால எனக்கு தயவுசெய்து பாக்குறவங்க என் நம்பரை குடிச்சிட்டு நீங்க இன்னும் கொஞ்சம் பல்கா இருந்தா என்ன என்னால் நான் உங்களுக்கு நான் பண்ணித்தரேன் இந்த இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும் அதாவது அடுத்த கடைக்கு நமக்கு என்னென்னா சாதாரண பிரிண்ட்டும் கொடுப்போம் பட் இந்த மாதிரி அந்த பிரிண்டர்ல இந்த மாதிரி ஃபே ஃபேன்சி வர்றது ரொம்ப ரேராக வரும் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ராயலாக இருக்கும் காக்கா கலர் சரி தெரியுதுங்களா ம் இந்த மாதிரி இருக்கும் இதுக்கு அடுத்த டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா காட்டன் ஜக்காடு காட்டன் ஜக்காட் வைக்கா இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ்மே மிக்ஸ் ஆயிருக்கு இது ஜரி மாதிரி தெரியும் ஆ ஜரி மாதிரி இருக்கும் انا பிரிண்ட் தான் இது இல்ல இல்ல இது எல்லாமே ஜரிங்க இல்ல オリジナルங்க எல்லா オリジナル thread இந்த ஒரு பாருங்க இதுமே கலர்ஸ் எல்லாமே அத ஆக்சுவலா நீங்க ப்ளைன் ப்ளௌஸ் எடுக்கிற வழக்கி நீங்க டிசைன் ப்ளௌஸே கொடுக்கலாம் நீங்க கொடுத்தாலும் அவங்க வந்து ராயலா இருக்கும் இந்த ஒரு பாத்தீங்களா ஆஹா இவங்க நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸா கொடுத்திருக்காங்கன்னு ஏனா இதெல்லாம் ரீடெய்ல் எடுத்தீங்கன்னா கம்மி கம்மி எடுத்தா கூட நூத்தி இருபது ரூபா வரும் நம்ம வெறும் எழுவத்தஞ்சி ரூபாயிலேருந்து ப பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம ஹோல்சேல் ரேட்லேயே நம்ம பண்ணுறதுனால இந்த வட்டம் கொஞ்சம் இது அதாவது வியாபாரிகள் ரேட்டே கொடுக்குறோம் அதான் சொல்கிற இல்லைங்களா நீங்கள் வந்து இப்போ ஒரு ஐம்பது பிட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம கடை ரேட்டுக்கு நீங்கள் அதே காசுக்கு எழுவத்தஞ்சி பிட்டு கொடுக்கலாம் அந்த ஒன் தேர்டு வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும் ஏன்னா நான் நம்ம வந்து இந்த ரீட்டைல் கடை மாதிரியெல்லாம் மார்ஜின்லாம் அதிகமாக வைக்கல நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு என்ன வைக்கிறோமோ அதே தான் கொடுத்துட்ருக்கோம் ஏன்னா மற்ற மட்டும் வந்து வரலட்சு நமக்கு வந்து ஆதரவு நல்லா இருக்கனால நம்ம அதை நல்லபடியாக சீசனாக பண்ணுவோன்றதுக்காக தான் எல்லாமே பண்ணியிருக்கோம் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாருங்கள் எல்லாமே இப்போ தான் இன்னைக்கு தான் பர்ச்சேஸ் போயிட்டு வந்து எல்லாருமே பார்சல் உடைச்சி ஃபர்ஸ்ட்டு வீடியோ பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் தாங்க பாட்ரு அறுபது ரூபா இது இதுக்கு இது வந்து ப்ளைன் பார்டரு இது வந்து எல்லா கலர்ஸுமே வந்துடும் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா அறுபது ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கே எல்லா கலர்ஸுமே வந்துடும் அதே மாதிரி எல்லா பார்டருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும் அதான் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா சூப்பர் பார்டர் ஜாதி பார்டர் இந்த இருங்க எல்லாமே கைக்கு பா பார்டர் ப்ளைன் பார்டர் இதுக்கு பேரு எல்லாமே இருபத்தஞ்சும் இருபத்தஞ்சா இருங்க இந்த பார்டர் வந்து இதில் வராது இந்த பார்டர் இதில் வராது இந்த பார்டர் இதில் வராது எல்லாமே டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே நல்ல நல்ல ஃபஸ்ட் கிளாஸா இருக்கும் டிசைனாக பார்த்துக்கலாம் ஆ கலர்ஸ் பாருங்கள் அதான் நான் மறுக்க மறுக்க என்ன சொல்கிறேன்னா நீங்கள் பிளைன் ப்ளவுஸ் விலைக்க நீங்கள் நல்லபடியாக டிசைன் பிளவுஸ் கொடுக்கலாம் வந்து பிளைனுக்கு பிளைனு பார்டருக்கு பார்டர் அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த செல் பிராசம் இதுவுமே நல்ல

பாத்தீங்களா அதே கலர்லயே அதே டிசைன்ஸ் வரும் இத பார்த்தா. இது இதெல்லாம் பாருங்க செம்ம கலர். இது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கலர். ஓ பாத்தீங்களா நீங்க இல்ல இருபத்தஞ்சு அது பிரச்சனை சார். நீங்க மினிமம் நீங்க எனக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களுக்கு பேசுறேன் உங்களுக்கு அது சூட்டபுளானா எடுத்துக்கலாம் பதினோரு பிளவுஸ்ல இருந்தே நம்ம பண்ணலாம் ஆன்லைனா எடுக்கிறவங்க மொத்தமா தான் எடுப்பாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்க நேரில் வர்றவங்களோ ஆன்லைனா அதான் சொல்றேன்ல பதினோரு பிளவுஸ்ல இருந்து நீங்க ஐயாயிரம் பிளவுஸ் கேட்டா கூட ஒரே குவாலிட்டியில நான் தரேன் இந்த வரைக்கும் பாருங்க எப்படி இருக்கு சூப்பரா இருக்கு

அந்த மாதிரி இருக்காண்டே இருக்குன்னு அதான் நான் உள்ள நம்மள்கிட்ட பாதி வேலை தான் சொல்லிட்டேன்ல அதுதான் முதல்ல இருக்க இருக்கே தாங்க எடுத்து காட்டுங்க இந்த அடியில் எப்படி ஃபுல்லுவாயிடு அது சாட்டினாரு சாட்டின்னு காட்டேண்ணா இப்போ நல்லா போயிட்டு நல்ல வேலை நான் டிசைனாக காமிச்சதுனால அதான் என்னடா வரமாட்டேதான் எல்லா கலர்ஸுமே வரும் நீங்க கேட்டனால சொல்றேன் இந்த வரைக்கும் பார்த்தீங்களா மேல கொஞ்சம் ஜாஸ்மின் மாதிரி இல்ல மேல வந்து ஷைனிங்

சூப்பர் இது நல்லா போயிட்டு இருக்கு சார் ஆனா அறுபது ரூபாதான் அறுபது ரூபா சூப்பர் இதுக்கு வச்சு கொடுக்கலாமே சூப்பரா அதாவது எண்பது அறுபது ரூபா ஒரு மீட்டர் வந்து எழுபது ரூபா ஒரு மீட்டர் வந்து எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க புற வேடத்துல இருக்கிறனால ஒன்னு பத்து ஒன்னு இருபது வரைக்கும் தாராளமா தைக்கலாம் ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீஸ் எடுக்கணும் ஏன்னா இது வந்து வேற வேற ஐட்டம் கழிஞ்சதுன்னா நான் வேற இதில் மிக்ஸ் பண்ணிடலாம் பட் இதுல வந்து கழிஞ்சதுன்னா நான் மிஸ் பண்ண முடியாது இது வந்து மினிமமே இருபத்தஞ்சு பீஸ் எடுக்கணும்

இதுக்கு முன்னாடிதான் நீங்க பாத்துருப்பீங்க இதுமே நானே ரொம்ப நாள் வாங்கலாம் இப்போ நம்ம நேரடியாக கொள்முதல் இதுலயும் பாருங்க நம்ம நேரடியா கொள்முதலுக்கு போனால என்ன டிசைன்ஸ் இருக்கோ எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டோம் இதுலேயுமே கலர்ஸ் பாருங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபாய் ஆகும் இது இருக்கு ஆமா எல்லாம் இது அக்கோபான்றது என்ன த்ரெட்டு தானே

நியூ நியூ காமிப்போம் ஓகே மக்களை இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது பிளவுஸ் கட் பீசஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம் ஸோ இப்போ நம்ம இருக்கிறது இப்போ விநாயகர் கட் பீஸ் கொடவுனில் தான் இங்கே வந்து லைனிங் வந்து நிறைய இருக்குங்க இந்த லைனிங் பத்தி இப்போ உங்களுக்கு சொல்லப்படுறாரு அதை தவிர வந்து பிளவுஸ் பீஸு ஆரியூர் பிளவுசஸ் எல்லாமே இங்கே குவிஞ்சு கிடக்கு ஸோ இந்த இந்த ஏரியாவில் என்னென்னலாம் இருக்கு இந்த கொடவுன்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி இப்போ சொல்லப்படுறாரு போறாரு தொடர்ந்து நைட்டி பத்தியும் பேசப்படுறாரு வாங்க பார்க்கலாம் லைனிங்ல வந்து உங்களுக்கு வந்து மினிமம் வந்து உங்களுக்கு இரநூறு கலர் தரேன் இதில் வந்து அடுத்த கடைக்கும் நம்ம கடைக்கும் என்ன வித்தியாசம்னா எல்லா சொல்கிற மாதிரி தான் இது வந்து இருபது மீட்ரு பீஸ் இருக்கும் என்கிட்ட வந்து நீங்கள் அடுத்த கடையில் வந்து இருபது மீட்ரு அப்படியே எடுக்கணும் என்கிட்ட நீங்கள் அப்படியே எடுக்க வேணாம் எட்டு மீட்ரு பத்து மீட்ரு அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சதை இப்போ ஒரு ஐம்பது கலர் வேணும் இருபது கலர் வேணும் முப்பது க கலர் வே வேணும்னிங்கன்னா கலருக்கு ஒன்று ஒன்று நீங்கள் இந்த வரைக்கும் பார்த்திங்களா அந்த அந்த மாதிரி நீங்கள் எடுத்து போட்டால் நாங்கள் வெட்டி கொடுத்துருவோம் இந்த இப்போ இந்த சி சிஸ்டருக்கு கூட இதே இப்போ அவங்க வெட்டுற தான் எடுத்து வச்சுருக்கேன் அவங்க எல்லாத்துலேயும் பத்து பத்து மி மீட்ரு கேட்டிருக்காங்க ஸோ அவங்களுக்காண்டி தான் எடுத்து வச்சுருக்கோம் இந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம் நான் சொ சொன்ன மாதிரி இதில் இரநூறு க கலர்ஸ் வந்துடும் ஒ ஒரே கலரில் நூறு மீ மீட்ரு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம் இல்லை எல்லா கலர்ஸுமே இருக்கும் ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது வேணா எண்பது தரேன் ஒரு மீட்ரு வேணால் ஒரு மீட்ரு தரேன் இல்லை சார் எனக்கு சுடிதாக இருக்குது ரெண்டு மீட்டராக வேணும்னாலும் ரெண்டு மீட்டராக உங்களை நான் ப பண்ணித்தரேன் அது போக இது அதிலே இது வந்து எண்பது சென்டிமீட்டர் பிட்டு இதிலே ஒரு மீட்ரு விட்டு இங்கே இருக்குது ஓகே வரலட்சுணம் உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்க இந்த வரைக்கும் பார்த்திங்களா இது வந்து எண்பது சென்டிமீட்டர் வந்து வெறும் இருபது ரூபா தான் இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தரும் இது எண்பது இருபது ரூபா இதுலேயே எடுத்திங்கன்னா ஒரு மீட்ரே உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா தான் வரும் இந்தவருக்கு அதுலேயே ஒரு மீட்ரு இது எல்லாமே வேறு அடுத்து ஃபுல் ஆயில் வந்து உங்களுக்கு நாற்பது ரூபாவில் ஸ்டார்டிங் ஆகும் அதே மாதிரி டிசைன் ப்ளவுஸ் வந்து அறுபது ரூபாவில் ஸ்டார்ட்டிங்காகவும் இது இப்போ நான் காமிக்கிறது வந்து குடௌனில் இருந்து கா காமிக்கிறனால எல்லாமே வந்து அதோடய ஸ்டாக் மட்டும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் ஆயில் வந்து எண்பது சென்ட்மீட் நாற்பது ரூபாலேருந்து வரும் அதே மாதிரி எ எல்லா ப்ளவுஸ் மெட்டீரியலுமே உங்களுக்கு ஒரு க கட்டுக்கு ஐம்பதாக வரும் உங்களுக்கு ஹோல்சேலில் நீங்கள் ஏதாவது உங்களுக்கு இருபத்தஞ்சி பீஸோ ஐம்பது பீஸோ ஆயிரம் பீஸோ ரெண்டாயிரம் பீஸோ எ எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவோம் இது மட்டும் இல்லை நம்மள்ட வேறு நைட்டீஸும் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம் இதோட இது நான் வந்து உங்களுக்கு கீழே டெமோ காமிக்கிறேன் ஷாப்புக்கு இப்போ போனால் வாங்க அதே போல் இங்கே நைட்டி கூட அவ்வளோ நைட்டிஸ் இருக்குது எல்லாமே கட்டுக்கட்டாக இருக்குது இந்த நைட்டிக்கான செக்ஷனும் உங்களுக்கு ஷாப்பில் இருக்குது அங்கே போய் பார்க்கலாம் வாங்க நம்மள்கிட்ட ஹைட்டியும் இருக்குது வெ வெறும் நூற்றி இருபது ரூபாலேருந்து இருக்குது இந்த ஹைடிஸும் நூற்றி இருபது ரூபாலேருந்து எல்லா ரேட்லேயும் இந்த ஹைடிஸும் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போது இன்றைக்கி ட்ரெண்டிங்காக கூட இன்னைக்கு ஷால் ஐட்டம் கூட த தச்சு வந்திருக்கு கிராமத்தில் இருந்து எல்லா ஐட்டம் ஸ்டார்டிங் இருக்குது சார் இப்போ வந்து நம்ம ஓர் ப்ராடக்ட்ல ஷால் போட்டிருக்கோம் ஷால் நைட்டி ஆ ஷால் நைட்டி அதனால பண்ணியிருக்கோம்

இது மட்டும் ஐட்டம் இல்லை இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது நம்மள்ட வந்து நேரில் வரவங்க பதினோரு பீஸ்லேருந்து நீங்கள் எவ்வளோ ஆயிரம் பீஸ் கேட்டால் கூட கொடுத்துட்றோம் நான் மறுக்க மறுக்க சொல்கிறேன் என்னென்னா நீங்கள் ரீட்டெயிலில் எடுக்கிறதில் சிக்ஸ்டி பர்சன்ட் தான் எனக்கு காசே வரும் நீங்கள் நூறுரூபாய்க்கு அங்கே ரீட்டெயில் கடையில் எடுத்திங்கன்னா என்கிட்ட ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா வெறும் ரூபா அந்த கேல்குலேஷனில் தான் வரும் அதே மாதிரி ஸ்டார்டிங் பிட்டு வந்து உங்களுக்கு எண்பது சென்டிமீட்டர் வந்து வச்சு கொடுக்குறதுக்கு இருபது ரூபாயிலேருந்து தர்றேன் இருபது ரூபாலேருந்து இப்போ நான் சொன்ன மாதிரி எண்பது ரூபா வரைக்கும் இருக்குது உங்களுடைய பட்ஜெட் என்னவோ அது தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு நான் ப பண்ணி கொடுத்துட்றேன் இது வந்து வச்சு கொடுக்குறவங்களும் சரி வியாபாரிகளுக்கும் சரி வியாபாரிகளுக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க என்னால் என்ன இன்னும் கம்மி பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு நான் கம்மி பண்ணி கொடுத்துறேன் இதுக்கு முன்னாடி நம்ம வ வரலட்சுக்கு நொன்பு ஆடிக்கி நிறையா கொடுத்துருந்தோம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அதனால் இப்போ இப்போயும் உங்களுக்கு அதே தான் போன வருஷத்தோடு இந்த வருஷம் நாங்கள் ரொம்ப ரேட்டும் கம்மி பண்ணி நியூ நியூ கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்கோம் விவர் ஆன்லைன் பண்ணுறவங்க தாராளமாக ப பண்ணிக்கிறலாம் நீங்கள் நேரில் வந்து எடுக்கின்றது கிடையாது நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்துகிட்டு என்ன ஐட்டம் எத்தனை பீஸு வேணும்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு ஜிபே நம்பர் அனுப்புகிறேன் நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா மறுநாள் காலையிலேயே உங்களுக்கு நம்ம எத்தனை பீஸ் வேணாலும் கொடுத்துடலாம் இந்த வச்சு கொடுக்குறவங்களுக்கு கருப்பு வெள்ளை இல்லாமல் கேட்டிங்கன்னா நாங்களே கருப்பு வெள்ளெல்லாம் கொடுத்துருவோம் வியாபாரியை தாராளமாக வாங்க இன்னும் கூட என்னால் என்ன கம் பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு க கம் பண்ணி தரேன் அதே மாதிரி நேரில் வர கஸ்டமர்ஸ்க்கும் சொல்கிறேன் எவ்வளோ பீஸ் பதினோரு பீஸில் இருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் நேரில் வந்து எடுத்துக்கலாம் மறக்கணும்னு சொல்கிறேன் நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு தூணு ஆச்சார் ஆறு கிடைக்கும் ஏகை ம கிடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா இருக்கும் அதோட மாடியில தான் நம்ம விநாயகர் கர் சென்டர் இருக்கு ஓகே மாக விவர்ஸ் நேரில் பார்க்கலாம்